வணக்கம், ஜெய் பீம். உலக மாமேதை பாபா சாஹேப் அம்பேத்கர் அவருடைய 68வது நினைவு நாள். 68 முடிஞ்சு போச்சு, 69 ஸ்டார்ட் ஆகுது. அவருடைய நினைவு நாளை வந்து இன்னைக்கு எல்லாருமே வேர்ல்டு லெவலில் எல்லா இடத்துலையும் வந்து கொண்டாடுவாங்க. நம்ம இந்த பாபர் மசூதி இடிச்சான் பாருங்க. ஏன்னா வேர்ல்டு லெவலில் வந்து அம்பேத்கருக்கு சிலைகள் அதிகம். அதே போல் அம்பேத்கருடைய சித்தாந்தவாதிகள் வந்து இந்தியாவில் அதிகம். ஏன்னா அன்னைக்கு வந்து அந்த அம்பேத்கர் நினைவு நாளை வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சி நாளாக நம்ம கொண்டாடுறதால அந்த தேதியில பார்த்து தான் அந்த கல்யாண் சிங் வந்து யூபியில் வந்து அந்த பாபர் மசூதியை போய் இடிக்கிறானுங்க. அதை இடிச்சு தீவிரவாத தடுப்பு நாள்னு ஒரு பட்டம் சூட்டுறாங்க. அது மிகப்பெரிய எல்லாம் பிளானு, ஆர்எஸ்எஸ் உடைய பிளான் இதெல்லாம். அதுமாரிலாம் செஞ்சு தான் இன்னைக்கு வந்து ஒரு நூற்றாண்டை கடந்து வந்து அவனை செயல்படுறாங்கன்னா அதுக்கு காரணமே அதுதான். இன்னைக்கு ஒரு பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து சாதாரண ஒரு கல்வி நிலையத்தில் போயிட்டு படிக்கிறது கூட வழி இல்லை. அப்படி ஸ்கூல்ல போய் உட்கார்றப்ப வந்து தனியாக உட்கார வச்சதால கோணி பை எடுத்துட்டு போயிட்டு தான் அவர் வந்து ஸ்கூல்ல போயிட்டு அட்மிஷன் ஆகிட்டு அவர் படித்தார். ஆனால் நாடாளுமன்றத்துக்கு போகிறப்ப அரசியல் சாசனத்தை அந்த 395 வால்யூம்ஸ் தூக்கிட்டு போகிறது அந்த கோணி பையில தான் தூக்கிட்டு போனார். படிக்கிறப்ப வந்து கோணி பையில உட்காந்து படித்தவர் நாடாளுமன்றத்துக்கு போறப்ப வந்து அந்த கோணி பையை வச்சு தான் தூக்கிட்டு போயிட்டு அன்னைக்கு எத்தனை பேர் எடுத்து போயிட்டு நாடாளுமன்றத்தில் சப்மிட் பண்ணார். ஒவ்வொரு ஆர்டிகளுக்கும் விவாதத்துக்கும் வந்து சப்மிஷனுக்கும் வந்து அவர் ரீசப்மிஷன் கொடுத்தார். எதுவுமே எல்லாமே வந்து மாற்றக்கூடிய அளவுல வந்து அரசியல் சாசனத்தை அமைச்சு இன்னைக்கு வேர்ல்டு லெவலில் மிகப்பெரிய அரசியல் சாசனம் வந்து இந்திய அரசியல் சாசனம் தான். ஆனால் அப்படியாப்பட்ட ஒரு பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு தன்னுடைய வாழ்நாள் ஃபுல்லாக ஒரே போராட்டம் தான், சாவர வரைக்கும் போராட்டம் தான். இன்னைக்கு வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து தாதர்ல வந்து அந்த அரசியல் சாசனம் எழுதின அவர் இல்லத்தை நாங்கள் போய் பார்த்தோம். அப்போ வந்து அந்த சேர் வந்து ஒரு இந்த வடிவில் இருக்கும். அதில் போய் பார்த்தோம்னா உள்ளார வந்து அனுமதிச்சோம்னாக்கா எல்லாருமே போயிட்டு அந்த அந்த சேரை தொட்டு கும்பிடுவாங்க. கும்பிட்டுட்டு எல்லாருமே அழுவாங்க. அது எப்படி தான் வருதுன்னு தெரியல. ஆனால் அன்னைக்கு வந்து அந்த சேர்ல உட்காந்து எழுதி அரசியல் சாசனம் இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு பூனா ஒப்பந்தம் 1932ல செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி ஒரு பூனா ஒப்பந்தம் ஏற்பட்டு இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் எஸ்சி எஸ்டி மக்கள் பேசாம இப்போ கொல்லாம உட்காந்துருக்காங்க பாரு, அவங்க எல்லாத்துக்கும் ஒரு பர்மிஷன் வாங்கி கொடுத்தது வந்து இந்த பூனா ஒப்பந்தம் தான். இன்னைக்கு நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செஞ்சு போஸ்ட் மாஸ்டர் வந்ததுக்கு காரணம் அந்த 1932ல போட்ட ரிசர்வேஷன் தான்.
இந்த ரிசர்வேஷன் வந்து மட்டும் நம்மளுக்கு கிடைக்கலனா, அது மட்டும் தான் இப்போ இருக்கு, மீதி எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணிட்டானுங்க. அதே போல் வந்து இந்த பழைய பென்ஷன் ஸ்கீம் இருக்குல்ல, அப்போ வந்து நரசிம்மராவ் பீரியடில் வந்து அந்த பென்ஷன் ஸ்கீமை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அந்த பென்ஷன் இல்லாமல் எத்தனை பேர் சாவறாங்க தெரியுமா? மிகப்பெரிய காங்கிரஸ் செஞ்ச மிகப்பெரிய அட்டூழியம். அதனுடைய விளைவு இன்னை வரைக்கும் அவனை எழுந்திருக்கவே இல்லை. இன்னைக்கு வந்து அவன் சமூக நீதியை பத்தி பேச ஆரம்பிச்சோன்னே தான், ராகுல் காந்தி சமூக நீதியை பத்தி பேச ஆரம்பிச்சோன்னே தான் டக்குன்னு இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு 50 சீட்டு விழிப்பு இன்னைக்கு ஜெயிச்சிருக்கானுங்க. ஆனா அது வந்து இன்னும் வந்து நார்த் சைடில் தென்னகத்துல வந்து எந்த அளவுக்கு எழுச்சி ஏற்பட்டிருக்கோ அதே வட மாநிலத்துல வந்து அந்த எழுச்சி ஏற்பட்டிருந்துச்சுன்னா இந்த ட்ரிப்பை நம்ம ஆட்சியை பிடிச்சிருக்கலாம். ஒரு 30 லட்சம் போஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். அதெல்லாம் மக்களுக்கு எங்க தெரிய போகுது? இன்னைக்கு வந்து இங்க சிதம்பரத்துல மேல் புதுப்பாக்கம், ஆரணி பக்கத்துல மேல் புதுப்பாக்கம் எங்க இருக்கு? அங்க பிறந்த சாமி சகஜானந்தா அந்த ஊர் பார்த்தா பட்டிக்காடு மாரி இருக்கும், மானவரத்து பூமி தான். அந்த ஊர்ல வந்து பிறந்து இங்க தில்லைக்கு வந்து 1916ல நந்தனா ஆண்கள் பெண்கள் பள்ளின்னு உருவாக்குனார். ஆனா பாபா சாஹேப் அம்பேத்கர் 1956ல தான் வந்து காலேஜே கட்டுறாரு. Siddharth College of Arts and Science, Siddharth College of Law, இந்த ரெண்டு காலேஜும் 1956ல கட்டுறாரு. அவர் சாவறதுக்கு ஒரு வருஷத்துல கட்டுறாரு. டிசம்பர் 6 இன்னைக்கு இறக்குறாரு. ஆனா அவர் திறந்தது வந்து ஒரு ஜனவரி பிப்ரவரி மாசத்துல தான் வந்து 1956ல தான் வந்து அந்த காலேஜை ஒன்று நிறுவுறாரு. அப்ப சாமி சகஜானந்தாவும் பாபா சாஹேப் அம்பேத்கரும் இந்தியாவில் வந்து உண்டு உறைவிட பள்ளி இது யாருமே செய்யல. ஷெட்யூல்டு மக்களுக்காக யாருமே அதை செய்யவே இல்லை. ஆனா இந்த ரெண்டு மிகப்பெரிய கல்வி சிந்தனையாளர்கள் அவங்க செஞ்சதனுடைய விளைவு தான் இன்னைக்கு நாங்கெல்லாம் அங்கே பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து இதை படிச்சு இதை ஒரு நந்தனா ஸ்கூல்ல இருந்ததால் தான் தமிழ்நாடு வந்து கல்வி இதில் வந்து ஷெட்யூல்டு மக்கள் படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது வந்து சாமி சகஜானந்தா தான். இந்த அளவுக்கு வந்து அவர் இருந்ததால அவர் என்ன சொல்லிட்டு போறாரு, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க. பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொன்னாரு, நீ ஊதியம் பெறுனா இந்த ஊதியத்துல வந்து இந்த சமுதாயத்துக்காக ஏதாவது ஒன்று செய்யுங்க அப்படின்ற ஒரு திட்டத்தை தான் வந்து ரெண்டு பேருமே முன் வச்சாங்க. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து ரிட்டையர்ட் ஆன பிறகு ஒரு 40 பேர் சேர்ந்து சாமி சகஜானந்தா பணி நிறைவு பெற்று சமூக அறக்கட்டளைன்னு வச்சு இந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து வெல்ஃபேர் ஸ்கூல்லாம் இருக்குல்ல, அந்த வெல்ஃபேர் ஸ்கூலில் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறவங்களே 2000 கொடுக்குறோம். ஒரு 5 வருஷமா நாங்கள் கொடுத்துட்டு வரோம். அதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் வரைக்கும் வந்து எங்களுடைய ட்ரஸ்ட்லேருந்து நாங்கள் அதை எடுத்து செலவு பண்ணி இன்னைக்கு அந்த சேவையை செய்கிறோம். இன்னும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும், இந்த 2000 பத்தாது, ஒரு 3000 கொடுக்கணும், 4000 கொடுக்கணும், 5000 கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனையில தான் வந்து நாங்கள் வந்து செயல்பட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தரும் அந்த மாரி வந்து பாபா சாஹிப்புடைய சிந்தனை மட்டும் இருந்துச்சுன்னா ஒரு நல்ல வழி பாதைக்கு நம்ம செய்ய முடியும். நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து பாபா சாஹிப் அரசியல் சாசனம் எழுதி அதை இன்னைக்கு வரைக்கும் மாத்தணும்னு நினைக்கிறான்ல, ஒரு திட்டம் போட்டு செயல்படுறான்னு பாருங்க. ஆர்எஸ்எஸும் அந்த விஸ்வ இந்து பரிஷத்து அந்த இந்த இந்த கூடாரங்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு திட்டத்துக்கும் வந்து மாற்று கருத்தா ஏதாவது ஒரு நாட்டுல ஒரு கலவரத்தை தூண்டணும், அதை பத்தி ஒரு மாசம் பேசுவான், அடுத்த ஒரு கலவரத்தை தூண்டுவான், அடுத்த பத்தி அதை ஒரு மாசம் பேசுவான். அதே மாதிரி சிந்தனை தான் இந்த நாட்டை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. 10 வருஷமா வேலை வாய்ப்பே இல்லை. 10 வருஷமா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை வாய்ப்பே இல்லை. குறிப்பா ஒரு அஞ்சல் துறையில மட்டும் எடுக்கணும்னா 1.5 லட்சம் போஸ்ட் பேக்லாக் வேகன்சி இருக்கு. அதெல்லாம் அந்த பேக்லாக் வேகன்சின்றத பத்தி வந்து எவனுமே சிந்திக்கிறதே இல்லை. இன்னைக்கு வந்து பெரியார் வந்து ஒரு தலைவரா ஒருத்தர் ஏத்துக்கிட்டாருன்னா அது பாபா சாஹேப் அம்பேத்கர் மட்டும்தான் பெரியார் தலைவரா ஏத்துக்கிட்டாரு. அவங்க ரெண்டு பேரும் மூணு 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 செஞ்சுட்டு இருக்காங்க. பாபா சாஹேப் மதம் மாறப்போ வந்து பெரியார் சொல்றாரு, ஐயா நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி இந்து மதத்தை விட்டு போயிடாதீங்க, நீங்க இந்த அப்படி போற மாதிரி இருந்ததுன்னா பல லட்சக்கணக்கான மக்களை திரட்டி போட்டு இந்து மதத்துல இருந்து வெளியேறுங்க அப்படின்ட்டு சொன்னப்ப, ஐயா நீங்களும் அந்த என்னுடைய பாதைக்கு வரணும்னு கேட்கறப்ப வந்து நான் வந்து இந்த மதத்துல இருந்து தான் இவங்களெல்லாம் கண்டிக்க முடியும், இவங்களுடைய அந்த அத்துமீறலாம் நான் வந்து தடுத்து நிறுத்தத்துக்கு குரல் கொடுக்க முடியும் அப்படின்ற சிந்தனையில தான் பெரியார் அதுக்கு ஒத்துக்கல அவர். ஆனா பெரியாரே மதிச்சு, பெரியார் வந்து அம்பேத்கர் மதிச்சு எவ்வளவுக்கு ஒரு ஒரு அந்யோன்யமான ஒரு தலைமை. இந்த ரெண்டு தலைமையும் பார்த்து தான் இன்னைக்கு எல்லா பேரும் பயப்படுறாங்க. எல்லாம் ஆன்மீக சக்தி தான். ஆன்மீகத்தை இருக்கிறத பத்தி நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த ஆன்மீகத்தால என்ன பிரயோஜனம்? ஒரு கல்வி வந்து நம்மளுக்கு ஃப்ரீயா கிடைக்குதா? இலவச மருத்துவம் கிடைக்குதா? அது ரெண்டும் கிடைச்சாதான் இந்த இந்திய நாடு உருப்படும். நீ வேணா எத்தனை சட்டம் போட்டாலும் சரிதான், எத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தாலும் சரிதான், இன்னைய வரைக்கும் நம்ம வந்து இன்னைக்கு 2,05,000 2,205 லட்சம் கோடி இன்னைக்கு கடத்துல இருக்கும். ஒருத்தவன் வந்து நீ வந்து நான் கடன் இல்லை எனக்கு என்ன எவனும் சொல்ல முடியாது. 75,000 உன்னுடைய தலைக்கு வந்து இந்தியா கடன் வாங்கியிருக்கான். அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு நாடு வந்து மிக மிக ஒரு ஆபத்தான சூழ்நிலை போகுது. மீண்டும் மோடியை போன்ற ஆளுகள்லாம் இன்னும் கண்டினியூவா ஒரு 4 வருஷம் ஆண்டான்னா இந்த நாடை வந்து காப்பாத்துறதுக்கு வந்து அவன் ரஜினிகாந்த் சொன்ன மாரி ஆனால விட முடியாதுன்னு சொல்றாங்கல்ல, அதே மாரி ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். இன்னும் வந்து தென்னகத்தில் ஏற்பட்ட வீழ்ச்சி அதே போல வட மாநிலத்தில் ஏற்பட்டுச்சுன்னா இன்னைக்கு ஒரு 40 சீட்டு இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருந்துன்னு வச்சுங்க, இன்னைக்கு என்னுடைய நிலைமையே மாறி இருக்கும். அரசியல் நிலைமையே மாறி இருக்கும், மக்களுடைய நலன் சார்ந்திருக்கும். இது இந்த நேரத்துல வந்து நம்ம 68வது நினைவு நாள்ல யாருமே வந்து புறந்தள்ளி ஒரு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் இல்லை. ஒரு 10,000 வருஷம் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் எடுக்கிறானுங்க ஒரு ரிப்போர்ட்டு, ஒரு 100 பேரை வந்து செலெக்ஷன் பண்றாங்க. அதில் பாபா சாஹேப் அம்பேத்கரும் காரல் மார்க்ஸும் தொடர்ந்து முன்னுக்கு முன்னு வராங்க. கடைசியில் பார்க்குறப்ப வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் தான் உலகின் தலை சிறந்த மல்டி பர்சனாலிட்டி தலைவர் அப்படின்னு சொல்லி பாபா சாஹேப் அம்பேத்கர் தான் கொடுக்குறாங்க. அப்படியேப்பட்ட ஒரு மகான், அந்த மகானுடைய நினைவு நாளில் இன்னைக்கு நம்ம வந்து அரசியல் சீர்திருத்தம் தான் இன்னைக்கு நம்ம போகணுமோ ஒழிய, மற்றபடி மத சீர்திருத்தம் அதை பற்றிலாம் நம்மளுக்கு கவலை இல்லை. அரசியல் சீர்திருத்தம், சமூக நீதி வந்து கடைபிடிக்கணும், சமூக நீதி வெல்லணும். அந்த கருத்து மட்டும் வலியுறுத்தி இந்த நேரத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.